பள்ளி முடிந்து குழந்தைகளுடன் வீடு திரும்பிய பெண்மணி கீழே விழுந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. கடுமையாக சேதமடைந்த நெடுஞ்சாலையை சீரமைக்காத நிர்வாகத்தை கண்டித்து பொதுமக்கள் பேருந்தை குறுக்கே நிறுத்தி திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். திருத்துறைப்பூண்டி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. திருத்துறைப்பூண்டி சென்னை தேசிய நெடுஞ்சாலையானது திருவாரூர், பேரளம், மயிலாடுதுறை வழியாக செல்லும் மிக முக்கிய மாநில நெடுஞ்சாலை. பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என பல்லாயிரக்கணக்கானோர் பயன்படுத்தும் இந்த சாலையில் சேந்தமங்கலம் இபி காலனி பகுதியில் சாலை மிகவும் மோசமாக பழுதடைந்து வாகனங்கள் இயக்க முடியாத அளவிற்கு சேதமடைந்துள்ளது. இதனை சீரமைக்க வலியுறுத்தி பலமுறை திருவாரூர் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளிடம் மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் பள்ளியிலிருந்து குழந்தைகளை அழைத்துக் கொண்டு வீடு திரும்பிய பெண்மணி ஒருவர் சேந்தமங்கலம் இபி காலனி பகுதியில் சென்றபோது சாலையிலிருந்த பள்ளத்தில் நிலை தடுமாறி கீழே விழுந்து காயமடைந்தார். இதனையடுத்து வெகுண்டெழுந்த இப்பகுதி பொதுமக்கள் மற்றும் தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் ஒன்றிணைந்து அவ்வழியாக சென்ற பேருந்தை குறுக்கே நிறுத்தி திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திடீரென நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஒன்று கூடி நடத்திய சாலை மறியல் போராட்டத்தால் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் வாக்குறுதி அளித்ததின் பேரில் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டனர்.
கடந்த ஒரு பதினஞ்சு வருஷமாக இதே ஏரியாவில் இதே பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. பொழுதன்னைக்கு இதான் வேலை, சரிங்களா? மழை காலத்தில் வருவாங்க, பேஜருக்கு பார்ப்பாங்க, மழை முடிஞ்சோன்னே கிளம்பி போயிடுவாங்க. இந்த எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு வருஷமாக இப்படி தான் நடந்துட்டு இருக்கு. வேறு எந்த ஒரு மேம்பாடும் கிடையாது இந்த ஏரியாவில். மா வண்டி வரும், பேரலும் லேடிஸ்லாம் வருவாங்க, உழுவாங்க, குழந்தைகள் உழுவாங்க, தூக்கி விடுவோம். இதோட நடந்துட்டு இருக்கு. இதுக்கு எந்த ஒரு விடிவு கட்சமும் கிடையாது. பல முறை மனு கொடுத்துட்டோம், செஞ்சிட்டோம். எ எங்களுக்கு எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கல வரையும். எங்கள் மக்களுக்கு முறையான ஸ்டெப், முறையான வழி பண்ணணும்னா இந்த ஏரியா பேஜ் ஒர்க்கெலாம் பார்க்கக்கூடாது. நீங்கள் அண்ணா
அண்ணா வாங்கண்ணே, வாங்கண்ணே, நீங்க வாங்க, நீங்க வாங்கண்ணே, நீங்க.
பேஜ் ஒர்க் பார்க்கக்கூடாது, பேஜ் ஒர்க் பார்க்கக்கூடாது, சரிங்களா? பர்மனன்ட் சொல்யூஷன் கொடுக்கணும். பர்மனன்ட் சொல்யூஷன்னா இங்கேருந்து ஒரு பத் பத்து அடிக்கு நோண்டி அந்த இடத்த ஹைட்டு பண்ணி பண்ணி தரணும் எங்களுக்கு. இல்லையா அடுத்த ஸ்டெப்பு இன்றைக்கி வந்து எல்லாரும் ஹைவேஸ்லேருந்து வந்தாங்க, வந்து பேசுனாங்க எங்களுக்காக. என்ன சொன்னாங்கன்னா, நாளை காலைல பதினொரு மணிக்கு உங்களுக்கு செஞ்சு தரோம், அதுக்கான முறையான பணியை பண்ணி தரோம்னு சொன்னாங்க. எங்களுக்கு ஒரு இதில் ஒரு விருப்பம் கிடையாது, சரிங்களா? இருந்தாலும் நாளைக்கு பதினொரு மணி வரை வெயிட் பண்ணுவோம். வரலன்னா நாளைக்கு இன்னொரு ஐநூறு பேரோட சேர்ந்து இங்கே ஏரியாவில் உட்காருவோம், சரிங்களா?
இது வந்து எல்லாம் எனக்காக எனக்காகயோ எங்கள் பொதுமக்களாக பேசலை. இந்த ரோடு வந்து புதுசாக எதுவும் வரல. பொழுதன்னைக்கும் பல பேர் வந்துட்டு போகிற ஏரியா அதெல்லாம், சரிங்களா? ஆயிரக்கணக்கான மக்கள் போயிட்டு வந்துடுற ஏரியா அது. அவ்வளோ மக்கள், குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, வரவங்களாம் எல்லாம் நல்லது கெட்டதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. எது எங்களுக்கு இது வரைக்கும் எதுவுமே நடக்கலை, பண்ணலை. நாளைக்கு பதினொரு மணிக்கு பண்ணலைன்னா இன்னொரு ஐநூறு பேர் இந்த இடத்துல உட்காருவேன்.